ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யதுகுலுல் ஜன்னத, ஒரு ஆள் சொர்க்கமே போக மாட்டான் என்று சொல்றாங்க. யாருன்னு கேட்டால், யாருடைய உள்ளத்தில் அணுவளவாவது பெருமை இருக்கிறதோ, ஹப்பத்து ஹர்தலின் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாருடைய உள்ளத்தில் அணுவளவாவது பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த சபையிலிருந்து ஒரு சஹாபி கேட்கிறார், ஒரு மனிதர் தான் அணியக்கூடிய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அவர் போடுகிற செருப்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். இவர் பெருமைக்காரரா, இவர் கிபிர் உள்ளவரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா ஜமீலுன், அல்லாஹ் அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அவன் அழகையே விரும்புகிறான். நீங்க அழகா ஆடை அணிகிறதோ அழகா இருக்கணுமேங்கிறதோ பெருமை கிடையாது, பெருமைக்கான அடையாளம் அது அல்ல. இப்போ நாங்களும் சில நேரங்களில் சில மனுஷங்களை பற்றி பேசுவோம், அவர் வசதியானவர், ஆனால் சாதாரண ஆடையோடு தான் இருப்பார், அவர் சாதாரணமாக ஒரு பெரியனோட வந்து ரோட்டில் தான் நிற்பார், பெருமை இல்லைன்னு சொல்லுவோம். இது பெருமை இல்லையே, பெருமை இருக்குதா இல்லையான்னு சொல்றதுக்கான விஷயமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு செல்வத்தை வழங்கியிருந்தால், உலகின் வளங்களை வழங்கியிருந்தால், அந்த வளங்கள் அவனில் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் உங்களுக்கு வசதியை தந்திருந்தா அந்த வசதிக்கு மாதிரி நீங்க வாழ்றதை அல்லாஹ் விரும்புகிறான். அது பிழை கிடையாது. அந்த அருளை நீங்கள் வெளிப்படுத்துறதை அல்லாஹ் விரும்புகிறான். அதே நேரத்தில் ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளிக்கு நீங்கள் செல்கிற போதும் உங்கள் அலங்காரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ன எங்களுக்கு குர்ஆன் சொல்லுது. ஒருவர் நல்ல ஆடை அணிகிறதுங்கிறதும் அழகா நீட்டா இருக்கிறதுங்கிறதும் பெருமையினுடைய அடையாளம் கிடையாது. பெருமை என்றால் என்ன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது பத்தருல் ஹல்க், பத்தருல் ஹக், சத்தியத்தை, நீதியை, நியாயத்தை மறுப்பது. ஒரு உண்மை சொல்லப்படுது, ஒரு நீதி சொல்லப்படுது, இவன் சொல்லி நம்ம கேட்கிறதா என்கிற நிலையில அதை மறுக்கிறது. ரெண்டாவது வகம் துன்னாஸ், பிற மனிதர்களை இழிவா பார்க்கிறது, குறைச்சி மதிப்பிடுறது, தரக்குறைவா நினைக்கிறது. இதுதான் பெருமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பெருமை மனிதனுக்கு வாரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய வழிகள் இருக்கிறது. பெருமையினுடைய வெளிப்பாடும் நிறைய இருக்கிறது. பெருமைக்கான அடிப்படைகள் என்ன என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், மூலத்தின் அடிப்படையில், தோற்றத்தின் அடிப்படையில், அதாவது தோற்றம்னா உருவாக்கத்தின் அடிப்படையை வைத்து பெருமை பேசுகிறது. இது பெரும்பாலும் முஸ்லிம் சமுதாயத்தில் நல்ல குறைவு என்று சொல்லலாம். ஏனைய சமுதாயங்கள்ல இருக்குது. குடும்பம், இந்த குடும்பம், அந்த குடும்ப பெருமை அடிப்பாங்க. குடும்பங்களுக்குன்னு பேர் இருக்கும், இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க உயர்ந்தவங்க, அதுக்கு மற்றவங்க தாழ்ந்தவங்க என்கிற நிலைப்பாடு இருக்கும்.
வேற வேற சமயங்களில் மனுஷனை நாளா பிரித்து வச்சிருக்கிறாங்க. சில பேர் கடவுளுடைய தலையிலிருந்து வந்தவங்க, சிலர் இடுப்புல இருந்து வந்தவங்க, சிலர் காலில் இருந்து வந்தவங்கன்னு சொல்லி அவங்கள தாழ்த்துவார்கள். இதுதான் சைத்தான் பேசிய பெருமை. அவன் தான் படைக்கப்பட்ட மூலம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட மூலத்தை விட சிறந்ததுன்னு சொல்றான். ஆனா அறிஞர்கள் வந்து சைத்தானுடைய வாதம் பிழையானதுன்னு சொல்லுவாங்க. மண் சிறந்ததா நெருப்பு சிறந்ததா என்று கேட்டா நெருப்பை விட மண் தான் சிறந்தது என்று சொல்வார்கள். நெருப்பில் ஒன்றை போட்டால் அது அழிக்கும், மண்ணில் ஒன்றை போட்டால் வளர்க்குது. ஒரு விதை எடுத்து நாங்கள் மண்ணில் போட்டோம்னா அது முளைச்சி பலதா எங்களுக்கு திருப்பி தருகுது. நெருப்புல போட்டால் எரிச்சி நாசமாக்கும். மண்ணை நெருப்புல போட்டால் நெருப்பு அணைஞ்சிரும். ஆனால் மண்ணை நெருப்புல போட்டு சூடாக்கணும்னா மண்ணுடைய தன்மை இன்னும் கூடி அது செங்கல் ஓடுன்னு சொல்லி பலம் பெறுகுது. இப்படி நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா அவனுடைய வாதத்துக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. நீ பேசவே கூடாது, நீ ஆதத்தை விட உன்னை சிறந்தவன் நீ நினைச்சது இருக்குது, இது உன்னுடைய ஆணவம், இதுக்குரிய தண்டனை தான் உலகம் அழியும் வரைக்கும் உனக்கு இழிவு. அப்ப இந்த அடிப்படையில் நாங்கள் பெரிய குடும்பத்தில் பிறந்தாக்கள், எங்களோட பரம்பரை அப்படி, எங்களோட பரம்பரை இப்படி என்கிற கோணத்தில் வரக்கூடிய பெருமை சைத்தான்ட்ட வந்த பெருமையில் ஒரு வகை. ரெண்டாவது, தன்னிடம் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றை வைத்து பெருமை அடிக்கிறது. அது பணமாக இருக்கலாம், மக்கள் செல்வாக்கா இருக்கலாம், அல்ல ஆட்சி அதிகாரமாக இருக்கலாம். இவர் ஏதாவது ஒன்றை வைத்து அடிக்கக்கூடிய பெருமை. உதாரணமாக அல்லாஹ் தாலா பிர்அவுனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான், ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு நாட்டை கொடுத்திருந்தான், பலமான ஒரு செல்வாக்கான இடத்தை கொடுத்திருந்தான். அந்த ஆட்சி அதிகாரம், அந்த இராணுவ பலம் எல்லாம் அவனை ஆணவம் கொள்ள வைத்தது. ஆனால் ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் மேலான கடவுள் என்று சொன்னான். முடிவு மிகப்பெரிய இழிவையும் அவனை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவையும் எடுத்துக் கொடுத்தார். பதவியினால், பட்டத்தினால், தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தினால் பெருமை அடிக்கிறது. இது எல்லா மட்டத்திலையும் இருக்கும். ஒரு பெரிய அரசனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சாதாரண உள்ளூர், அதாவது கிராம தேர்தலில் வென்றவர் ஆயிக்கலாம். இப்போ நாங்கள் எங்கட கட்சி ஆள்றது எங்கட கட்சி என்கிறதுனால ஆணவம் அடிக்கிறது. அல்லது சின்ன ஒரு பாடசாலை அதிபருங்கிறது ஒரு ஆணவமாக இருக்கலாம், அல்லது பள்ளி தலைவருங்கிறத வச்சுக்கொண்டு பெருமை அடிக்கிறது. இந்த பெருமை இந்த எந்த வடிவில் வந்தாலும் அது ஒரு வகையான இழிவை கொண்டு வரும். இதுக்கு பிர்அவுனுடைய சம்பவம் எங்களுக்கு ஆதாரமாக இருக்கு. இதே போல பிர்அவுனுடைய காலத்தில் வந்தது காரூன். காரூனுக்கு அல்லாஹ் தஆலா யாருக்கும் கொடுக்காத ஒரு செல்வத்தை கொடுத்திருந்தான். குர்ஆனில் அதை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, செல்வங்களை பூட்டி வைக்கக்கூடிய பொக்கிஷங்களுடைய சாவி, காரூனுடைய செல்வங்களை போட்டு வச்சிருக்கக்கூடிய பொட்டிகளுடைய சாவியை தூக்குறதுக்கு பலமான ஒரு கூட்டம் தேவைன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறார். தனி ஆளால அவன் கஜானாட சாவிகளை தூக்க இயலாது, அவ்வளவு சாவி போட்டு அவன் பொருள் இருந்துச்சு.
மக்கள் அவன்கிட்ட பேசினாங்க, நீ அல்லாஹ்வை மறந்துடாதே, அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறான் என்று சொல்கிற போது இன்னமா ஊத்தி துகு அலா இல்மின் மின் நிந்தி, இது ஏண்ட நொலேஜால நான் தேடிக்கொண்டது, ஏண்ட அறிவால நான் தேடினது என்று அவன் சொன்னான். முடிவு என்னாச்சுன்னு சொன்னா, அவனையும் அவனுடைய வீடையும் அப்படியே நாம் பூமியால் விழுங்கச் செய்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபஹஸப்னா பிஹி, அவனையும் பூமியில விழுங்கச் செய்தோம், அவனுடைய சொத்து செல்வம் வீடு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நாம் விழுங்கச் செய்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவன் பணத்தால பெருமை அடிச்சான், இந்த பணம் வந்து ஏண்ட அறிவால நான் தேடிக்கொண்டதுன்னு சொன்னான். இதே மாதிரி அல்லாஹு தாலா அதாவது துல்கர்னைன் என்கிற மன்னருக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பை கொடுத்திருந்தான். துல்கர்னைன் மன்னனாக இருந்தாலும் சரி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது அல்லாஹ் தந்ததுன்னு சொன்னாங்க. இது எங்கட கெட்டித்தனத்தால எங்களுடைய ஆற்றலால நாங்க பெற்றதில்லை, அல்லாஹ் தந்தது என்று சொன்னார்கள். ஆனா காரூனும் என்ன சொன்னான்டா, இது ஏண்ட அறிவால நான் தேடிக்கொண்டது, ஏன்ற ஆற்றலால நான் பெற்றுக்கொண்டது என்று அல்லாஹ்வை மறந்து பேசினார்கள். அப்போ ஒருவரிடத்துல பணம் இருக்குது அல்லது மக்கள் செல்வாக்கு இருக்குதுங்கிறது பெருமை அடித்தால் அது பெருமையோட ஒரு வகை, அதனுடைய முடிவும் இதாக இழிவாக அமையும் என்கிறது எங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறது. குர்ஆனுடைய பல வசனங்கள் அதாவது இந்த தரப்பு சம்பந்தமான பெருமையை பற்றி பேசுது. அன அக்ஸரு மின்க மாலன் வ அஸ்ஸு நபரா, அவங்க எப்படி பெருமை பேசுனாங்கன்னா, உங்களை விட எங்கள்கிட்ட செல்வம் அதிகமாக இருக்குது, உங்களை விட எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது என்கிறதை பெருமைக்குரிய ஒரு சாதனமாக அவங்க எடுத்துக்கொண்டாங்க. இது அல்லாம அல்லாஹ் சிலருக்கு தனிப்பட்ட சில ஆற்றல்களை கொடுத்திருக்கலாம், ஏதாவது சில திறமைகளை கொடுத்திருக்கலாம். ஒருவன் தனது திறமைக்கு பாராட்டு கிடைக்கணும்னு விரும்பினா பிழை இல்லை, தன் திறமைக்கு பரிசு கிடைக்கணும்னு ஒரு ஆள் விரும்பினா பிழை இல்லை, தன் திறமைக்கு ஒரு தொழில் கிடைக்கணும்னு ஒரு ஆள் விரும்பினா பிழை இல்லை. ஆனா தானே தன் திறமையை வைத்துக்கொண்டு பெருமை பேசினால், தானே தன் திறமையை வைத்துக்கொண்டு தன்னை பெரியவனாக காட்டிக்கொண்டால், அப்போ அவன் வந்து பெருமையினுடைய கிபருடைய வாசலுக்கு வருகிறான். இந்த கிபர் மனசுல இருக்கக்கூடிய கிபர் பெருமைத்தன்மை ஒரு மனிதனுடைய செயல்களில் வெளிப்படும். வெறுமனே மனசுல சில பேர் பெருமையை வைத்துக்கொண்டு நாம் பெருமை இல்லாதவன் காட்டிக்கொள்றதுல அவங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். பெருமை இல்லாதவனா நடிப்பாங்க, போலியாக தன்னை பணிவாக நடப்பது போல் தசன்னு சொல்லுவாங்க, போலியாக காட்டிக்குவாங்க, ஆனால் உண்மையில் அவங்கள்ட்ட அது இருக்காது. சில பேர் வெளிப்படையாக அவங்களுடைய பெருமை பேச்சிலையும் நடத்தையிலையும் வெளிப்படும். ரெண்டையுமே இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிள்ளைக்கு செய்த உபதேசத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார்.
அவர் பெருமையினுடைய வெளிப்படையான சில தன்மைகளை சொல்கிறார்கள். வலா தம்சி ஃபில் அர்லி மர்ஹா, மகனே பூமியில பெருமையா நடக்காதே. ஒரு நடை சில நேரங்களில் ஒரு ஆளோட பெருமையை காட்டலாம். வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மனிதர்களை விட்டு உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. ஒரு ஆள் பேசுறாருன்னா முகத்துக்கு முகம் பார்த்து பேசுறது மரியாதை. பேசுறவரை கணக்கெடுக்காம மறுபக்கம் திரும்பிக் கொள்றதுங்கிறது வந்து பெருமையினுடைய ஒரு வெளிப்படையான அடையாளங்கள் உண்டு. அப்ப வாப்பா மகனுக்கு சொல்லி கொடுக்குறாரு, பெருமையா நடக்காதே. மக்களை பார்த்து அவங்க முகம் கொடுத்து பேசும்போது அவங்கள விட்டு உன்னோட முகத்தை நீ திருப்பாதே என்று அந்த பெருமையினுடைய வெளிப்படையான அந்த தன்மையை தடுக்கிறாங்க. அவன் மனசுலையும் பெருமை இருக்கக்கூடாது, வெளிப்படையான தன்மையிலையும் பெருமை இருக்கக்கூடாது. இந்த ரெண்டையுமே எங்களுக்கு மார்க்கம் சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெருமையில் அதாவது பிறப்பின் அடிப்படையில் பெருமை பேசுறது, தன்னிடம் இருக்கக்கூடிய அதாவது வளங்களை வச்சு பெருமை பேசுறது, தன்னிடம் இருக்கக்கூடிய சிறப்புகளை, ஆற்றல்களை, திறமைகளை வச்சு பெருமை பேசுறது. சில பேர் இருப்பாங்க ஒன்றுமே இல்லாமல் பெருமை பேசுவாங்க. இதையும் மார்க்கம் பெருமையில் ஆக மோசமான பெருமையாக சொல்லுது. ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, குடிக்கிறது கூழ், கொப்பளிக்கிறது பன்னீர் என்று சொல்லுவாங்க. அவங்க வந்து தங்களை எல்லா வகையிலும் உயர்ந்தவங்களா காட்டிக்கொள்ளணும்னு ஆசைப்படுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3 பேரோடு அல்லாஹ் நாளை மறுமையில் பேச மாட்டான், அவங்கள மன்னிக்க மாட்டான், அவங்கள பார்க்க மாட்டான். அந்த 3 பேர் யாருன்னு சொன்னா, வயோதிப நிலையிலும் விபச்சாரம் செய்யக்கூடியவர். இதனுடைய அர்த்தம் வாலிப நிலையில செய்யலாம் என்கிறதல்ல, ஹராம், அதுக்கு தண்டனை இருக்குது. ஆனால் அதை விட வயது போன நிலையில ஒருவன் இந்த தவறை செய்கிறான்டா, முதுமையில இந்த தவறை செய்கிறான்டா, அது மிக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, பொய் சொல்லும் அதாவது அதிகாரத்தில் இருக்கிறவன், பொய் சொல்லும் ஆட்சியாளன் சொல்றாங்க. அது ஏன் பொய் சொல்லும் ஆட்சியாளன் சொல்றாங்கன்னா, ஒன்று கீழ்நிலையில் இருக்கிறவன் மேலே உள்ளவனுக்கு பயந்தாவது பொய் சொல்ல வேண்டி வரலாம். நான் ஒரு ஆளுக்கு கீழே வேலை செய்கிறேன், பொய் சொல்லித்தான் ஆகணும் என்கிற நிலை வரலாம். ஆனால் நீ மேலே யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லாத நிலையில் இருந்து கொண்டு பொய் சொல்றதுங்கிறது. ரெண்டாவது, ஒரு சராசரி மனிதன் சொல்லக்கூடிய பொய்யை விட ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருவன், அல்லது ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவன், அல்லது ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவன் சொல்லக்கூடிய பொய் வந்து மக்கள் மத்தியில் பெரிய பாதிப்பை உண்டாக்கும். மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழ்மை நிலையிலையும் பெருமை அடிக்கிறவன் சொன்னாங்க. ஒன்றுமே இல்லை இவர்கிட்ட, இருந்தாலும் இவர்கிட்ட பெருமை அடித்து கொண்டிருப்பாங்க. அப்ப இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள்கிட்ட கண்டிக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுல மார்க்கத்தை பேணக்கூடிய நாங்கள் பயப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டால், பெருமை மார்க்க விஷயத்தில் வாரது. பெருமை மார்க்க விஷயத்தில் எப்படி வருகிறது? இப்போ நான் நினைச்சு கொள்வது, நான் குர்ஆன் சுன்னா பெண்றேன், அவங்க குர்ஆன் இல்லை, இவங்க ஹதீஸ் இல்லை, இவங்கக்கிட்ட அது இல்லை, இவங்க ஹலால் ஹராம் இல்லை, எங்களை மாதிரி இல்லை, அவங்க எங்களை மாதிரி பக்குவமாக இல்லாண்டு பார்க்குற எல்லாரையும் தன்னை விட தரத்தில் குறைஞ்சவங்களா பார்க்குறது. சைத்தான் வந்து எங்களை ஏதோ ஒரு வகையில் இபாதத்தில் எங்களுடைய இபாதத்தையும் கொள்கையையும் கெடுக்கிறதுக்கு பெருமையை கொண்டு வந்து போடுவான். சில பேர் இருப்பாங்க, மாஷா அல்லாஹ் சுபவுக்கே பள்ளிக்கு வரவங்களா இருப்பாங்க. பள்ளிக்கு வந்தால் தொழுகிறத விட எத்தனை பேர் இருக்கிறாங்க, மௌலைன்னுவாங்க, இதாகன்னுவாங்க, பள்ளிக்கு வர மாட்டாங்க. இப்படி இவன் தொழுது போதும் என்ன நினைப்புன்னு சொன்னால், அவன் தொழுகிறத பற்றிய யோசனை இல்லை, அவன் வரல இவன் வரலங்கிறத பற்றியான யோசனையாக இருக்கு. அல்லாஹ்வுடைய அருளால் வெளிப்படையான மார்க்க விஷயங்களை பேணுதலாக இருப்பாங்க. அது சிறப்பு தான். பேணுதலாக இருக்கிறது என்பது சிறப்பானது. சில நேரம் நல்லா பெரிய தாடி வச்சிருப்பாங்க, அவங்களோட ஆடை நல்லாவே கரண்டைக்கு மேலே இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம். சுண்ணாவை பேணுகிறார்கள் என்கிற வகையில் சிறப்பாக இருக்கும். இவங்கள்ட்ட இந்த நலவை எப்படி செய்தான் கெடுப்பான்டா, பார்க்குறவனெல்லாம் அளக்கிறது. மௌலைன்னு சொல்றார், தாடி இவ்வளவு சின்னதாக, ஏண்ட தாடியை விட இவ்வளோ தாடி சின்னதானே ஆகுது. பார்த்தோன்னே ஒருத்தனை பார்த்தோன்னே முதலாவது பார்க்குறது அவனை காலுக்கு கீழே கரண்டைக்கு கீழே ஆட போய்க்க. நீ திருத்துறதுக்கு பார்த்தா பரவாயில்ல, பார்த்துட்டு பெரிய ஆக்கள் சதீசுவாங்க, கரண்டை கீழே இருக்குது. இப்போ இவர் வந்து இவன் நன்மையை சைத்தான் என்ன செய்யறான்டா, இந்த எண்ணத்தை வச்சு சாகடிச்சிடறான். அப்ப இவர் எப்போ பார்த்தாலும் அடுத்தவன் பிடிச்சிருப்பாரு, என்னை விட அல்லாவுக்கு அதிகமாக சஜிதா செஞ்சிருப்பாரு, அதனால் இவர் என்னை விட சிறந்தவராக இருப்பாரு என்று நினைச்சுக்குவாங்க. தங்களை விட வயசுல குறைஞ்சவங்களை பார்க்கும்போது இவங்க என்னை விட 5 வருஷம் 4 வருஷம் வயசுல குறைஞ்சவங்க, அதனால நான் வாழ்க்கையில செஞ்சதை விட தவறுகள் குறைவா செஞ்சிருப்பாங்க என்கிற விதத்தில் இவர் என்னை விட சிறந்தவராக இருக்கலாம் என்கிற எண்ணத்தை உண்டாக்கி கொள்வார். அவங்க தன்னை விட படித்தவங்களை பார்க்கும்போது, அறிஞ்சவங்களை பார்க்கும்போது, இவர் என்னை விட கற்றவர், என்னை விட படித்தவர், அதனால் அல்லாஹ்விடத்தில் இவருக்கு மேலதிகமாக சிறப்பு இருக்கும், அதனால் இவர் என்னை விட சிறந்தவராக இருப்பார் என்று அப்படி நினைச்சுக்குவாங்க. தன்னை விட படிக்காத, மார்க்க அறிவில்லாத, விளக்கம் இல்லாத ஆளை பார்க்கும்போது இவருக்கு மார்க்கத்தில் அறிவில்லை, அதனால் அல்லாட்ட இவருக்கு கேள்வி குறைவாக இருக்கும், விசாரணை குறைவாக இருக்கும், என்ன அல்லாஹு தாலா அவரை விட கூட விசாரிப்பான், அந்த வகையில் இவர் என்னை விட சிறந்தவராக இருப்பார் என்று எந்த கட்டத்திலையும் தன்னை அடுத்தவனுக்கு மேலே பார்க்காம தன்னை விட அடுத்தவங்க அல்லாஹ்விடத்தில் ஏதோ ஒரு வகையில் சிறப்பு பெற்றிருக்கலாம் என்று நினைத்துக் கொள்வார். சூரா ஹுஜராத்தில் அல்லாஹு தாலா இதை இப்படி சொல்கிறார். ஆண்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்கிறான், பெண்களை பார்த்தும் சொல்கிறான், நீங்கள் இன்னொரு சாராரை இழிவா பார்க்காதீங்க.
ஏனென்றால் நீங்க யாரை இழிவா பார்க்குறீங்களோ அவங்க அல்லாஹ்விடத்துல உங்களை விட சிறந்தவங்களா இருக்கலாம். ஏதோ ஒன்றை வச்சு நீங்க இழிவா நினைப்பீங்க, ஆனா அல்லாஹ்விடத்துல அவங்க உங்களை விட சிறந்தவங்களா இருந்துடலாம். எனவே நீங்க அடுத்த சாராரை இழிவா பார்க்காதீங்க என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது வந்து உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனை வந்து முழுசா லேசா நம்ம ஒரு மார்க்கத்தில் ஒரு கொள்கையை கலட்டுற மாதிரியோ ஒரு விதத்திலிருந்து கலர்ற மாதிரியோ லேசாக கலர இயலாது. மனசுல பதிஞ்சிச்சுன்னு சொன்னா உடுப்பு மாத்துற மாதிரி கலட்டி போட்டு என் பெருமை உள்ளத்தை நான் விட்டுட்டேன், என் பொறாமை உள்ளத்தை நான் விட்டுட்டேன், என் அந்த வஞ்சக உள்ளத்தை நான் விட்டுட்டேன், என் கஞ்சத்தன உள்ளத்தை நான் விட்டுட்டேன்னு சொல்லி ஒரே நாளில் நம்ம சொல்ல இயலாது. இப்போ இதுக்காக நம்ம நிறைய சிரமப்படணும். ஏன்னு சொல்லி சொன்னால் சில அறிஞர்கள் சொல்வார்கள், நான் அதிகமாக கஷ்டப்பட்டதே என் மனசை மாத்துறதுக்கு தான் சொல்லுவாங்க. லேசாக மாத்துறதுங்கிறது கிடையாது. பழக்க வழக்கங்களை மாற்றினாலும் இந்த குணங்களை மாற்றுறது கஷ்டமாக இருக்கு. எனவே நாங்கள் எங்களை பார்க்கணும், என்கிட்ட இந்த பெருமைத்தன்மையில் ஏதாவது இருக்குதா, அடுத்தவங்களை மட்டமாக பார்க்குற போக்கு என்கிட்ட இருக்குதா, ஒரு ஆள் சொல்கிறது சரிதான்னு படுது, இருந்தாலும் ஏற்றுக்கொண்டா என் கௌரவம் குறையும்ங்கிறதுனால மறுக்கிற போக்கு என்கிட்ட இருக்குதா. என்ன வேலைக்காரன் தான் முதலாளி இது இப்படி செய்யறதை விட இப்படி செஞ்சால் நல்லம்னு சொல்கிறான், அவன் சொல்றது சரின்னு விளங்குது. இப்போ ஏற்றுக்கொண்டா அவன் என்னை விட பெரிய ஆளாக போயிடுவான், தலைக்கு மேலே ஏறிடுவான்றதுக்காக என்ன செய்யறான்னா நீ நான் சொல்றது செய்வாப்பன்னு சொல்றது. உங்கள்கிட்ட வேலை செய்கிறவன் நீங்கள் சொல்றது அவர் செய்யணும், அது பிரச்சனை வேற. ஆனால் இந்த வார்த்தைக்கான காரணம் என்ன? ஒரு வேலைக்காரன் சொல்றதை நான் கேட்கறதா, ஒரு வேலைக்காரன் ஐடியாவை நான் எடுத்துக்கொள்றதா, இதுதான் எங்களோட மைண்ட் செட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ எங்களை அறியாமல் எங்களோட உள்ளத்தில், எங்களோட ரத்தத்தில், எங்களோட எண்ணங்களோட பெருமை ஊசலாடிட்டு இருக்குது. இது வந்து சில நேரங்களில் மார்க்க விஷயத்திலையும் சத்தியத்தை ஏற்கிறதுக்கு தடையாமையும், பொது விவகாரங்களில் நீதி நியாயங்களை ஏற்றுக்கொள்றதுக்கு தடையாமையும், அது சில நேரங்களில் எங்களை எல்லா வாழ்க்கையிலையும் சிதைக்கிறதுக்கான காரணமாக அமைஞ்சிடும். எனவே நாங்கள் இதுகளை கவனத்தில் கொண்டு எங்களோட மனசை நாங்கள் சரி பண்ணுறதுக்கு நாங்கள் கூடுதல் முயற்சி எடுக்கணும். இது சம்பந்தமாக அடுத்தவங்களோட மனசை திருத்த நாங்கள் போக இயலாது. விஷயத்தை நம்ம சொல்லலாம். எங்க எங்க மனசை நாங்கள் திருத்தி கொள்றதுக்கான முயற்சிகளை நாங்கள் செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உள்ளங்கள் தூய்மையான நிலையில் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.